நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கால அல்லாஹு தஆலா இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. வ அலா ஆலி சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் முபாரக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் முபாரக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா வ அலா ஆலி சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் முபாரக். கண்ணியம் நிறைந்த உலமாக்களுக்கும் கலீஃபாக்களுக்கும் பீர்பாய்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. லா உஸ்கரு இல்லா சுக்கிர்தமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிக்ர் செய்யாமல் அல்லாஹ்வை ஜிக்ர் செய்ய முடியாது. யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உயிரை வாங்குவதற்கு மலக்குல் மௌத் அவர்கள் வருகின்றார்கள். வந்தவுடன் அவர்களை பார்த்து திடுக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு நபியா இருந்துட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிக்கிறதுக்கு, பிரிஞ்சு போறதுக்கு அழுகுறீங்களா அப்படின்னு அவர்கள்கிட்ட கேட்கும் பொழுது, இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போவதற்காக நான் அழவில்லை, இப்போ நான் போயிடுவேன், இது பின்னாடி கூட்டம் வரும், அந்த கூட்டம் மண்ணுக்கு மேல இருந்து அல்லாஹ்வை ஜிக்ர் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அல்லாஹ்வை ஜிக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன அல்லாஹ்வை என்னால அல்லாஹ்வை ஜிக்ர் செய்ய முடியாது, அல்லாஹ்வை ஜிக்ர் செய்ய முடியாம நான் போயிடுவேனே அப்படின்றதுக்காகத்தான் நான் அழுவுறேன். உடனே அல்லாஹு தாலா உத்தரவு போட்டுறான், விட்டுருங்க அவங்கள, உயிரை வாங்காதீங்க, அவங்கள அப்படியே ஹயாத்தா இருக்க வச்சிருங்க. ஏன்னா அவரு இன்னும் ஹயாத்தா ஜிக்ரி, ஏன் ஜிக்ருக்காகத்தான் அவங்க ஹயாத்தை கேட்குறாங்கன்னு சொன்னா அவங்கள ஹயாத்தாவே வச்சிருங்க நீங்க. இன்ன வரைக்கும் ஹயாத்தா இருக்காங்க. அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இலியாஸ் நபியை பாக்குறாங்க. பார்த்தா அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா, பெருமானாருடைய உம்மத்துல நான் போகணும். அல்லாஹ் மஜல்னி மின் உம்மத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாருடைய உம்மத்துல நான் போகணும், பெருமானாருடைய உம்மத்துல போகணும். அல்லாஹ்வை சிக்ர் செய்ய வேண்டும் என்றால் முஹம்மது ரசூலுல்லாஹ் வச்சு தான் அல்லாஹ்வை சிக்ர் செய்ய முடியும். லாஹு சிக்ரு இல்லா சிக்ர் தம்மை. இவங்க அல்லாஹ்வுடைய சிக்ருக்காக ஹயாத்தை கேட்டுட்டு முஹம்மது ரசூலுல்லாஹின் மூலமாக அல்லாஹ்வை சிக்ர் செய்யறது இல்ல, அந்த உம்மத்தாக நம்மளை சிக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த உம்மத்துல நான் சேர்ந்துடணும், இந்த உம்மத்துல நான் சேர்ந்துடணும், ஒரு காஜாவாயிரணும், ஒரு அஸ்கரா போகணும், ஒரு ஜாக்கிரா போகணும்னு நம்மளுடைய இடத்துல அந்த உம்மத்துல ஒரு ஆளா வரணும்னு பெருமானாருடைய உம்மத்தை சிக்கிர் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு நசீபா அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கான். அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துல கொண்டு வந்தது. கோழி சேவல் ரெண்டும் சேர்ந்து கோழியில இருந்து முட்டை வரும். இப்ப அந்த கோழியில இருந்து முட்டை, அந்த முட்டையில இருந்து குஞ்சு வரணும்னு சொன்னா அது யாரை பார்க்கும்? முதல்ல எங்கேயோ இருக்கும் சேவல், அந்த சேவலையா பார்க்கும்? பார்க்கறாண்டா யாரை பார்க்கும்? கோழியை தான் பார்க்கும், கோழியை தான் பார்க்கும். தந்தை தாய் ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் குழந்தை. தந்தை தாய், கணவன் மனைவி. இப்ப குழந்தை பிறக்க போது பிறந்த உடனே தந்தையை தான் பார்க்கும் குழந்தை. தந்தை ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே இருக்கலாம், அவர் அந்த ஊர்லயே இல்லாம இருக்கலாம், அவர் அந்த நாட்டிலே இல்லாம இருக்கலாம். யாரை பார்க்கும்? அறிஞ்சு பார்க்கிறோ அறியாம பார்க்குதோ யாரை பார்க்கும்? தாயை தான் பார்க்கும். அல்லாஹ்விலிருந்து முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாவிலிருந்து வரக்கூடிய எந்த படைப்பா இருந்தாலும் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகத்தான் வந்திருக்கிறது. எல்லாரையும் யாரை பார்க்க வச்சிருக்கான்னு சொன்னா, எல்லா விஷயத்திலையும் யாரை பார்க்க வச்சிருக்கான்னு சொன்னா அந்த அல்லாஹ் தஆலா முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் பார்க்க வச்சிருக்கான். ஃபஇன்னக பிஅய்னினா, எந்த தேவையும் இல்லாத என் பார்வையே முகம்மது ஆகிய உங்க மேலதான் இருக்குன்னு சொன்னா, எல்லா தேவையும் இருக்கிற நம்ம அந்த முகமது ரசூலுல்லாஹ்வை கட் பண்ணிட்டு டைரக்டா அல்லாஹ் டைரக்டா அல்லாஹ்ட்ட போறான்டா, அல்லாஹ்வே அவனுடைய பார்வையை முகமது ரசூலுல்லாஹ் மேலதான் வச்சிருக்கான். எனவே தான் லவ்ல மர முகமது லஹலத்தன் லா கஃபர்து. எந்த தேவையும் இல்லாத அல்லாவே பெருமானாரை கண்ணில் வச்சிருக்கான். எல்லா தேவையும் வச்சிருக்கிறேன்னா அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சன பொழுது என் கண்ணில் இல்லைன்னு சொன்னா நான் காஃபிர் ஆயிடுவேன். எதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ஏன்னா குல்லு ஷைஇன் நூரில தான் ஹயாத்தும் இருக்கு, மௌத்தும் இருக்கு. ஹயாத்து மௌத்து படைப்பு தானே. ஹயாத்து மௌத்து படைப்புனா குல்லு ஷைஇன் மின் நூரி. எந்த குல்லு ஷைஇன்? பெருமானார் அனமின் நூரில குல்லு ஷைஇன் நூரி. அல்லாஹ்வுடைய நூர்ல இருந்து முஹம்மது ரசூலுல்லாஹ், அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா படைப்பும் வந்திருக்கு. ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, மௌத்தையும் அல்லாஹ் படைச்சான், ஹயாத்தையும் அல்லாஹ் படைச்சான். அப்ப மௌத்தும் படைப்பு தான், ஹயாத்தும் படைப்பு தான். அந்த மௌத்தும் ஹயாத்துமே எந்த நூர்ல இருந்து வந்திருக்குன்னா குல்லு ஷைஇன் மின் நூரில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாதான் மௌத்து ஹயாத்தே இருக்கு. இப்ப அல்லாஹ்வை பின்பற்ற முடியாது. ஏன்னா அல்லாஹ் உருவமற்றவன், அவனை பார்க்கவே முடியாது. ஹயாத்து மௌத்து அவன் நிரந்தரமா இருக்கிறவன், அவனுக்கு எதுவும் கிடையாது, எல்லாமே படைப்புல வந்திருக்கு. அப்ப பின்பற்றணும், ஹயாத்தா ஒருத்தன் வரான் பின்பற்றணும், மௌத்தாகி உள்ள போறான் பின்பற்றணும். இது எல்லாம் பின்பற்றதுக்காக ஹயாத்து மௌத்து அவங்க நூறுல இருந்து வந்தா கூட ஹயாத்தாகி காமிச்சானா மௌத்தாகி காமிச்சானா பெருமானா ஸல்லல்லாஹு.
ஹக்கீகத்த முஹம்மதுல எல்லா இடத்துலயும் இந்த மஜ்லிஸ்ல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லி அமுலு ஃபஸல் அமுலுக்கும் ரசூல் முஃமினுல்ல இந்த இடத்துல இருக்காங்க. இப்ப அல்லாஹ் தஆலா யாரை காட்டுறான்? என்ன நீங்க பின்பற்ற முடியாது, இந்த எந்த இதுலயும் நான் வரமாட்டேன், நீங்க முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் பின்பற்றணும். முஹம்மது ரசூலுல்லாஹ் தொப்பி எப்படி போட்டாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜுப்பா எப்படி போட்டாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலது கையில செஞ்சாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது வந்தாலும் எதுனால நான் முக்கியத்துவம் கொடுக்கிறது, எதனாலும் நீங்க முன்னாடி யாரை பார்த்து செய்யணும்னு சொன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சின்ன சின்ன சுன்னத்தையே முஹம்மது ரசூலுல்லாஹ் பார்த்து நம்மள செய்ய வச்சிருக்காங்கன்னா சுன்னத்தை முஅக்கதா. இந்த திருமணம் நிக்காஹ், அந்த நிக்காஹ் மேடையிலான பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாம போயிடுவாங்களா? குல்லி அமலு ஃபஸலல்லாஹ் அமலுக்கும் ரசூலுல் முஃமினுல்ல அல்லாஹ் ரசூல் அந்த ரசூலை உயிருக்கு மேல நேசித்தவர்கள் எல்லாருமே இருக்கக்கூடிய இடத்துல தான் முக்கியமான சுன்னத்து, முக்கியமான சுன்னத்து. ஏன்னா அன்ன ரஜுலன் மின் ஆலு ஃபிரௌன் கான யல்பிசு ஜுப்பத்தன் மிஸ்ல மூசா. ஃபிரௌனுடைய கூட்டத்துல ஒரு மனிதர், அவரு ஜுப்பா தொப்பிலாம் போடுறாரு. எப்படி போடுறாருன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி போடுறாரு. ஃபிரௌனோட இருக்கிறது ஃபிரௌனுடைய கூட்டத்துல ஃபிரௌனை பின்பற்றிட்டு, ஆனா ஜுப்பா யாரை பின்பற்றிருக்க, ஜுப்பா தொப்பிலாம் யார் மாதிரி போட்டு இருக்காரு? மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மாதிரி போடுறாரு. ஃபரஜாவுல்லாஹி மினல் கரஃபி, அல கடலை வச்சு ஃபிரௌனுடைய கூட்டத்தை இல்லாமல் ஆக்குனானே. ஆனா அந்த ஒரு நபர் மட்டும் அல்லாஹ் காப்பாத்திட்டான். எதுக்காக? நீ ஏன் நபியுல்லா என்ன சுன்னத்தை பின்பற்றிருக்காங்களோ அந்த சுன்னத்தை செஞ்சிருக்க, ஏன் நபியுல்லா மாதிரியே ஜுப்பா போட்டிருக்க, ஏன் நபியுல்லா மாதிரியே தொப்பி போட்டிருக்க, ஏன் நபியுல்லா முன்மாதிரியா இருந்திருக்க, நீ ஃபிரௌனுடைய கூட்டத்துல இருந்திருக்க, இருந்தாலும் என் நபியுல்லாவில இந்த ஒரு விஷயத்தை நீ பின்பற்றுறதுனால நான் அல்லாஹ் என்ன பண்ணிருக்கான், அந்த கடல்ல இருந்து அவரை மட்டும் காப்பாத்திருக்கான். ஏன்னா பின்பற்று ஏத்துக்காம பின்பற்றவர்கள் இந்த நிலைமைனா அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லி அந்த பெருமானாருடைய சுன்னத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானத்துல இருந்து இறங்குறாங்க. இறங்குறப்ப அவங்களுடைய ஜுப்பால ஒரு முள்ளை குத்தி வச்சிருக்காங்க. உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, இந்த முள்ளு எதுக்கு நீங்க உங்க ஜுப்பால குத்தி வச்சிருக்கீங்க? இல்ல அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இருக்காங்களே கலீஃபா, அவர்களுடைய பட்டன் வந்துருச்சு, புது பட்டன் வந்து வச்சு தைக்கிறதுக்கு அவங்களுக்கு வழி இல்லை, அதனால அந்த ரெண்டு ரெண்டு பக்கமும் மூடுறதுக்காக முள்ளை தச்சிருக்காங்க, முள்ளை வச்சிருக்காங்க, முள்ளை வச்சுதான் அதை க்ளோஸ் பண்ணிருக்காங்க. எனவே அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சுன்னத்தை பின்பற்றணும்னு மலக்குமார்கள் எல்லாத்துக்கும் அல்லாஹ் உத்தரவு போட்டான். எல்லாரும் அந்த பட் அந்த முள்ளை நீங்க உங்களோட சேர்த்து வச்சுக்கோங்க. முள்ளு என்ன பண்ணும்? முள்ளு இடையூறு தரக்கூடியது. ஒருத்தன் காலில் கிழிச்சா அந்த முள்ளு முள்ளு ரத்தம் வர வச்சிரும். எனவே தான் எழுபது பங்கா ஈமான பிரிச்சா அஃலலுஹா லா இலாஹா இல்லல்லா, அது முதல்ல இடத்துல என்ன இருக்கும், சிறந்ததா என்ன இருக்கும்னு சொன்னா ஈமான்ல ஒரு பகுதி லா இலாஹா இல்லல்லா இருக்கும். அதுனாக இமாது அமதத்துல்லாத அனி தரீக், இடையூறு வ- வழியில இடையூறு தரக்கூடியது ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னா அதை எடுத்து நம்ம ஓரமா போடுறோம்னு சொன்னா அதுவும் ஈமான்ல ஒரு பகுதி தான். அப்ப இடையூறு தரக்கூடியது, கஷ்டம் தரக்கூடியது, அதை பார்த்தா நம்ம என்ன பண்ணணும்? தூக்கி போட்டுறணும். இன்னொரு ஆளுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்ட்டு வழியில நம்ம இடை முள்ளோ கல்லோ எது இருந்தாலும் வழியில இருந்து தூக்கி போட்டோம்னா ஏன்னா மத்தவங்களுக்கு அது பாதிப்பு வரக்கூடாதுன்னு ஈமான்ல ஒரு பகுதி. அப்ப பாதிப்பு தரக்கூடிய ஒண்ணு அபூபக்கர் சித்திக் கூட சேர்ந்ததுனால பரிசுத்தமான மலக்குமார்கள்லாம் அதை சேர்த்து வச்சிருக்காங்க. பாதிப்பு தரக்கூடிய ஒண்ணு. நம்ம எந்த நிலையில இருந்தாலும் சரி, நம்ம மோசமான நிலையில இருந்தாலும் சரி, ஒரு நபியுல்லாவோட நம்ம போய் சேர்ந்தோம்னா நம்மளும் பரிசுத்தமாயிடுவோம். ஒரு வலியுல்லாவோட நம்ம போய் சேர்ந்தோம்னா நம்மளும் பரிசுத்தமாயிடுவோம். அப்படிப்பட்ட நேசருடைய தொடர்ல என்ன பண்ணிருக்கான் அல்லாஹு தாலா நம்மளை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறான். அந்த ஃபிரோன் இருக்கானே, கதல திசது திசது அல்ஃபு வலீத், தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் பிள்ளைகளை கொன்னான். ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்துடக்கூடாது. பெண் பிள்ளைகளா இருந்தா அதை விட்டுடுவான், ஆண் பிள்ளைகளை கொன்றுவான், ஆண் பிள்ளைகளை கொன்றுவான். அப்படிப்பட்ட அந்த மூ ஃபிரோன்ட்ட போயிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கூலாலஹு கவுலன் லைனா, ரொம்ப நளினமா பேசுங்க, இலகுவா பேசுங்க. ஏன்னா அவன் இஸ்லாத்துக்கு வரணும், அவனும் தீனுல் இஸ்லாமுக்கு வரணும். அல்லாஹ்வுடைய நாட்டம் என்ன? தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் பிள்ளைகளை கத்தல் பண்ணதை அல்லாஹு தாலா பார்க்கவே இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட அந்த ஃபிரௌனும் ஹிதாயத்துக்கு வரணும்ன்றான். இப்ப முதல்ல நம்ம எதுக்கு சிக்கர் செய்யணும்? இதுக்கு கமா ஹதாக்கும், ஹிதாயத்து கிடைச்சாதான் சிக்கர் செய்யணும். ஹிதாயத்து எதனால கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய நபி இல்லாத ஏத்துக்கிட்டாதான் ஹிதாயத்து. லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் ஒருத்தர் சொல்லியிருக்கான், முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்ல மாட்டேன்றான். அப்ப அவன் தீனுல் இஸ்லாம்ல இருக்கானா? லா இலாஹ இல்லல்லாஹ் ஒருத்தர் சொல்லியிருக்கான், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல மூசா கலிமுல்லா சொல்ல மாட்டேன்றான். ஃபிரௌன் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே ஒப்பந்தம் போடுறாங்க, மறுப்பாளர்கள்கிட்ட ஒப்பந்தம் போடுறாங்க. சுஹை ஒப்பந்தம் போடுறப்ப பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், ரஹ்மான் ரஹீம்லாம் தெரியாது, பிஸ்மில்லா இருக்கட்டும், பிஸ்மில்லா இருக்கட்டும்ன்றாங்க. அல்லாஹ்வை பேரை கொண்டு இந்த ஒப்பந்தம் ஆரம்பிக்கிறத ஏத்துக்கிறாங்க. இது முஹம்மது இஸ்லாம் முன்னாடி போடக்கூடிய ஒப்பந்தம். பெருமானா ஸல்லல்லாஹு முன்னாடி போட முகமது ரசூலுல்லான்னு எழுதுறாங்க. முகமது ரசூலுல்லா நாங்க ஏத்துக்கிட்டா நாங்க ஏன் மக்காக்கு வரக்கூடாது, காபாவை சுத்தக்கூடாதுன்னு பெருமானா முகமது நாங்க தடுக்கிறோம்? முகமது ரசூலுல்லா ஏத்துக்காததுனாலதான். அதனால முகமது ரசூலுல்லான்னு போடாதீங்க, முகமது பின் அப்துல்லான்னு போடுங்க, முகமதுன்னு போடுங்க. அப்போ சுஹைல் அப்பொழுது என்ன நிலைமையில இருந்திருக்கிறாங்கன்னு சொன்னா, பிஸ்மில்லான்னு அல்லாஹ்வை ஏத்துருக்காங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஏத்துக்க மாட்டேன்னு இருக்காங்க, முகமது ரசூலுல்லாஹ்வா தான் பார்க்க மாட்டேன்னு இருக்காங்க, முகமது ரசூலுல்லாஹ்வா பார்க்க மாட்டேன்னு இருக்காங்க. அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் இல்ல, மூசா கலீமுல்லாஹ் முக்கியம். லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் வச்சா அப்போ அல்லாஹ் தஆலா ஈடேற்றம் தர மாட்டான். ஈசா ரூஹுல்லாஹ், அந்த நபிமார்கள் எல்லாம் சொல்ல வேண்டும். நாம் சொன்ன லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ். அப்போ ஜிக்ர் செய்யணும்னா ஹிதாயத்து வந்தா ஜிக்ர் செய்யணும்னா அல்லாஹ் ஜிக்ரின் மூலமாக ஹிதாயத்தை வச்சிருக்கான், ஹிதாயத்துக்காக ஜிக்ரை வச்சிருக்கான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்னின் மூலமாக ஹிதாயத்து கிடையாது, முஹம்மது ரசூலுல்லாஹ் மூலமாக தான் ஹிதாயத்து.
அந்த சிக்கர் கிடைச்சிச்சா, அந்த பெருமானார் ஏத்துக்கிட்டீங்கன்னா அப்ப நீங்க சிக்கர் செய்ய அந்த சிக்கர் உங்களுக்கு பிரயோஜனமானதாகும். அப்ப இந்த தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் பிள்ளைகளை வந்து இல்லாமல் ஆக்கினாலும் அவன் ஹிதாயத்துக்கு வரணும், ஃபிரோன் வரணும். ஏன்னா அந்த தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் பிள்ளைகள் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சதுக்கு வேணா ஃபிரோன் காரணமா இருக்கலாம். ஆனா அவங்க மறுமையினுடைய வாழ்க்கைக்கும் ஃபிரோனுக்கும் சம்பந்தமே இல்லையே. அவங்க சொர்க்கத்துல இருக்கலாம், அவங்க ஷஹீதுடைய அந்தஸ்துல நான் அவங்க எல்லாத்தையுமே சொர்க்கத்துக்கே கொடுத்துருக்கலாம். இந்த உலகத்துல அவன் அந்த அவங்க அவங்கள இல்லாமல் ஆக்குனதுக்கு எதுவுமே கிடையாது. இந்த உலகத்துலதான் அவங்க இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. அதன் மூலமாக மறுமையில பாதிக்காது. நரகம் சொல்லுது, யா ரப்பி சுகுரன் லக்க. எதற்காகனா ஒரு அடியான் சதக்கா செஞ்சுட்டான், இதா சசத்தக்கல் முஃமின் பி சதக்கதன், ஒரு அடியான் சதக்கா செஞ்சுட்டான்னு சொன்னா நரகம் அல்லாட்ட சொல்லுது, நர அல்லாட்ட சொல்லுது, அல்லாவே எனக்கு அனுமதி கொடு, உனக்கு சஜிதா செஞ்சு நான் சுக்கூர் செய்யணும். சஜிதா செஞ்சு சுக்கூர் செய்யணும். எதனால? ஒரு மனிதன் பெருமான உம்மத்துல இருக்கக்கூடிய ஒருவனை என்ன வேதனை தர விடாம நீ ஆக்கிட்டியா அல்லா. அவன் சதக்கா கொடுத்ததுனால நரக வேதனையை விட்டு அவன் தப்பிச்சிட்டான், என்னுடைய வேதனை விட்டு தப்பிச்சுட்டான். எனவே அவனை காப்பாத்துனதுக்காக நான் இப்போ உனக்கு சஜிதா செய்யறேன். அப்போ ஒருவன் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு விட்டான் என்பதற்காக அந்த நரகம் அவ்வளவு சந்தோஷப்படுதுன்னு சொன்னா, அப்போ அவ்வளவு பேரை தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப, அதாபு கொடுத்துட்டு இருக்கிறப்ப அந்த நரகம் எப்படி வேதனைப்படும்? தப்பிச்சுட்டான்னு சொன்னா சந்தோஷப்படுதுன்னு சொன்னா, அப்போ வேதனை கொடுக்கிறப்ப, தண்டனை கொடுக்கிறப்ப அந்த நரகத்துக்கே பயங்கரமாக வேதனை இருக்கும். நரகமே மிகப்பெரிய வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும். அல்லாஹ் தஆலா மறுமையில அடியான பார்த்து சொல்றான், இவன் ஆதம் மறிந்து, நான் வந்து நோய்வாய்ப்பட்டிருந்தேனே, நீ வந்து என்ன நலம் விசாரிக்கலையே, நான் பசிச்சிருந்தேனே, நீ எனக்கு உணவு கொடுக்கலையே, நான் தாகமா இருந்தேனே, நீ வந்து எனக்கு என்னது தண்ணி கொடுக்கலையே. ஒரு அடியான்ட்ட அல்லாஹ் கேட்பான், நான் நோய்வாய்ப்பட்டிருந்தா நீ என்ன சந்திக்கலையாப்பா, நான் பசிச்சிருந்தா நீ எனக்கு உணவு கொடுக்கலையாப்பா, நான் தாகமா இருந்தா எனக்கு தண்ணி கொடுக்கலையாப்பா, நீ இதெல்லாம் விட்டு பரிசுத்தமானவனாச்சே அல்லாஹ், நீ அந்த முனஸல் மரல், நீ இந்த வியாதியை விட்டு நீ பரிசுத்தமானவன், இதெல்லாம் உனக்கு கிடையவே கிடையாது. நான் வந்து எங்க உன்னை நல்லா விசாரிக்கிறது, நான் எப்படி உனக்கு உணவு கொடுக்கறது, நான் எப்படி என்ன உனக்கு தண்ணி கொடுக்கறது? அல்லாஹ் சொல்றான், அங்க ஒரு அடியான் நோய்வாய்ப்பட்டிருந்தால அவனை போய் நீ சந்திச்சிருந்தனா நீ என்னதான் பெற்றிருப்ப. அங்க ஒரு அடியான் சாப்பாடுக்கு வழி இல்லாம கேட்டுட்டு இருந்தால அங்க நீ கொடுத்திருந்தனா நீ எனக்கு கொடுத்திருப்ப. ஒருத்தன் தண்ணி தாகத்துல சாகிறதுனால அங்க நீ கொடுத்திருந்தனா நீ என்ன கொடுத்திருப்ப. அப்ப அந்த அடியான்ல எல்லாம் அல்லாஹ் தஆலா யார காட்டுறான்? நான் தான் இருந்திருப்பேன், நான் பசிச்சிருந்திருப்பேன், நான் தாகத்தோட இருந்திருப்பேன், நான் நான் நோய்வாய்ப்பட்டு இருந்திருப்பேன். நீ கொடுத்திருந்தேன்னு சொன்னா அங்க நான் தான் சந்தோஷப்பட்டிருப்பேன், நான் தான் அதை அடைஞ்சிருப்பேன். அல்லாஹ் தன்னை இருக்கிறான். இப்ப இந்த நரகத்துக்கு இந்த எண்ணம் வருமா? நரகமே ஒரு படைப்பு தான். நரகத்தின் மூலமாக சந்தோஷப்படுறதே யாருன்னா ஒருத்தன் ஒருத்தன் சதக்கா கொடுத்து நரக வேதனை படலன்னு சொல்லி சந்தோஷப்படுறது யாருன்னா உண்மையிலே அல்லாஹ் தான் சந்தோஷப்படுறான். முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துல இருக்கக்கூடிய ஒருத்தனை வேதனையை விட்டு காப்பாத்தி சொர்க்கத்துக்கு போயிட்டானே, நிர்பந்தத்துல செஞ்சுக்கிட்டு இருக்க, எல்லா வேதனையும் எல்லா கொடுக்கறது நிர்பந்தத்துல செஞ்சுக்கிட்டு இருக்க. ஏன்னா கட்டுப்பட்டு இருக்கிறவங்களுக்கான நியாயம் என்னன்னா அவங்களுக்கு சொர்க்கம் கொடுக்கறது மட்டும் இல்ல, கட்டுப்படாமல் இருப்பவர்களுக்கு நரகம் கொடுக்கணும், அவங்களுக்கான நியாயத்தை கொடுக்கணும், நிர்பந்தத்தை கொடுக்கணும். நிர்பந்தத்தின் மூலமாகத்தான் அவங்களுக்கு வேதனையை கொடுக்கிறேனே தவிர அவர்கள் அதை சந்து அதுல இருந்து தப்பித்து விட்டார்கள், தண்டனையிலிருந்து தப்பித்து விட்டார்கள், நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னு சொன்னா முதலில் சந்தோஷப்படுவதே அல்லாஹ்தான். அப்ப அந்த சஜிதா செய்யற எண்ணத்தை அந்த நரகத்துக்கு கொடுக்கிறதே அல்லாஹ் தான். இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒவ்வொரு ஆள் மேலேயும் முக்கியத்துவம் கொடுக்கறதுனாலதான் அந்த தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் பிள்ளைகள் எனக்கு முக்கியம் கிடையாது, அந்த ஒரு ஃபிரௌன் ஹிதாயத்துக்கு வருவதும் எனக்கு முக்கியம் தான். நீங்க போங்க, போய் கேளுங்க. இவங்க போய் சொன்னதற்கு பிற்பாடு, எப்படி பேசினதற்கு பிற்பாடு கூட அவன் வர மறுத்து விட்டான். ஆனால் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உம்மத்துல நம்மளை கொண்டு வர முக்கியமே என்னது? ஒவ்வொரு நாளும் நம்ம சுக்கூர் செய்ய வேண்டியது என்னது? ஒவ்வொரு நாளும் நம்மை நம்மை பார்த்து பெருமைப்பட்டுக் கொள்ள பெருமைப்படலாம். எந்த விஷயத்துல பெருமைப்படலாம்? முகமது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துல எங்களை கொண்டு வந்திருக்கியா அல்லாஹ்? அந்த முகமது ரசூலுல்லாஹ் உயிருக்கு மேல முகப்பத் வைத்த சஹாபாக்களை எங்களை பின்பற்ற வச்சிருக்கியா அல்லாஹ்? அந்த சஹாபாக்கள் முகமது எல்லாத்தையும் உயிருக்கு மேல வச்சிருக்கக்கூடிய இறை நேசர்களோட நல்லெண்ணம் வைக்கக்கூடியவர்களாக எங்களை கொண்டு வந்திருக்கியா அல்லாஹ்? ஒவ்வொரு நாளும் நாம் பெருமைப்பட வேண்டியது, ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து சந்தோஷப்பட வேண்டியது, அது எல்லாமே இவ்வளவு நேமத்தை நீ எங்களுக்கு கொடுத்திருக்கியா அல்லாஹ். அப்போ எந்த இடத்துல இருந்து இப்ப முதல்ல சந்தோஷப்படுறது யாரு? இப்ப முஸ்லிமா வலா தமுத்துனா இல்லா வாழ்ந்து முஸ்லிமா. நீங்க முஸ்லிமா இல்லாம மரணிச்சிடாதீங்க. மரணிக்கும் போதாவது நீங்க என்னப்பா முஸ்லிமா இருந்து மரணிச்சிருங்க. இப்ப நம்ம அல்லாட்ட கேட்கிறது, ஆணாக பிறந்தவன் ஆணாக மரணிக்கிற மரணிக்கிறான் அல்லாஹ், பெண்ணாக பிறந்தவள் பெண்ணாக மரணிக்கிறாள். பிறக்கும் பொழுது யார் அவனுக்கு தந்தையாக இருந்தாலோ இறக்கும் வரை அவர்தான் தந்தையாக இருக்கின்றார். பிறக்கும் பொழுது யார் அவளுக்கு தாயாக இருந்தாலோ இறக்கும் வரை அவர்தான் தாயாக இருக்கின்றார். இப்பொழுது பிறக்கும் பொழுதே எங்களை முஸ்லிமா கொண்டு நீதானே வந்த, எங்களுடைய எந்த முயற்சியாவது இருக்குதா? பிறக்கும் போதே முகமது உம்மத்துல நீதானே கொண்டு வந்த. அப்போ நாங்க இந்த நிலையில இருந்தாதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்படுவாங்கன்னு சொன்னா, நாங்க துவா கேட்கிறோம், நாங்க முயற்சி செய்யறோம், பிறக்கும் பொழுது எங்களை முஸ்லீமாக கொண்டு வந்தவனே நாங்கள் இறக்கும் பொழுதும் நாங்கள் முஸ்லீமாகவே இருக்க வேண்டும். மலக்குல் மௌத்து உயிரை வாங்குறதுக்கு எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. எல்லா இடத்துலயும் இருந்தாதானே மலக்குல் மௌத்து உயிரை வாங்க முடியும். மலக்குல் மௌத்து ஜுசு, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறுல இருந்து வந்த ஒரு ஜுசு. அந்த மலக்குல் மௌத்து நம்ம உயிரை வாங்குறதுக்கு எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்கன்னு சொன்னா, ஜுசு நூறேக்குள்ளான முஹம்மது ரசூலுல்லாஹ் நம்ம மரணிக்கும் போது ஹிதாயத்தோட மரணிக்கணுன்றதுக்காக அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் இல்லாம போயிடுவாங்களா? மலக்குல் மௌத்து ஜுசுவே எல்லாரும் இருக்காங்க உயிர் பிரிகிறப்ப. அப்பொழுது எப்பொழுது எங்க உயிர் போனாலும் சரி, அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கொண்டேதான் எங்களுடைய உயிரை எடுக்க வேண்டும். அப்போ இந்த மேடையில இந்த மேடையில எல்லா இடத்துலயும் மலக்குல் மௌத் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் முஹம்மது ரசூலுல்லாஹ் இருக்காங்கன்னா இந்த மேடையிலயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கதான் செய்றாங்க. இவ்வளவு நேரம் நம்ம பேர் நீங்க கேட்கறத விட அவங்க நம்மெல்லாம் வரதுக்கு இவ்வளவு தாமதமாயிருக்கு. ஆனா இந்த சுன்னத்தை நோக்காத பெருமானோட சுன்னத்தை நிறைவேற்றுறதுக்காக அவங்க எல்லாம் இங்கதான் இருந்துகிட்டே இருக்காங்க. உயிருக்கு மேல முகப்பத்து வச்சவங்க எல்லாம் நம்ம தான் தாமதமா வந்திருக்கிறோம். அப்போ நம்ம அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்கறது ஐம்பது வக்து ஐம்பது வக்த குறைச்சாங்களே, ஐம்பது வக்த குறைக்கிறது, ஐம்பது வக்து தொழுதுனா என்ன ஆகுது? தொழுது ஐம்பது வக்து தொழுதுனா ஏதாவது பாதிப்பு வரப்போதா? கிடையாது. ஐம்பது வக்து தொழு தொழுத வேண்டியதானே. எதுக்கு குறைச்சாங்க? அவங்க உம்மத்துக்கு பாதிப்பு வரக்கூடாது. தொழுகை அஞ்சு வக்துலயே இத்தனை பேர் விட்டு அவங்களுக்கு தண்டனை கிடைக்குமே, ஐம்பது வக்துனா எத்தனை பேர் எத்தனை பேர் தண்டனை அடைவாங்க, அத்தனை வக்துகள் தான் விட்டு எவ்வளவு பெரிய பாதிப்பு வரும்ன்ற எண்ணம் யாருக்கு இருந்துச்சு? மூசா அலைஹிஸ்ஸலாம். நம்ம மேல இல்ல, நம்ம மேல இல்ல, நம்மளுக்கு இறக்கப்பட்டா முகமது ரசூலுல்லாஹ் சந்தோஷப்படுவாங்களே, நம்மளை வேதனை விட்டு பாதுகாச்சா முகமது ரசூலுல்லாஹ் சந்தோஷப்படுவாங்களே, நமக்கு தண்டனை கம்மியா இருந்தா பெருமானார் பொருத்தத்தை பெறலாமே, பெருமானாருக்கு பெருமானாருடைய சந்தோஷத்தை பெறலாமேன்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அந்த வேலையை செய்யும் போது அல்லாஹ் நீ அதற்கு அங்கீகரிச்சிருக்க. அல்லாட்ட போய் தானே ஐம்பது நாற்பத்தஞ்சு ஆச்சு, நாற்பத்தஞ்சு நாற்பது ஆச்சு, நாற்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தஞ்சு, கடைசியில அஞ்சுல வந்து நின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட வேண்டும் என்று தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு சந்தோஷப்பட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா செஞ்சான். ஏன்னா பெருமானாரால தாங்க முடியாது. இந்த உலகத்துல எங்களால இந்த ஐம்பது வக்து கஷ்டப்பட்டு தொழுகிறதையே பெருமானாரால தாங்க முடியாது. அதற்காக அஞ்சு அஞ்சா குறைச்சு அஞ்சுல வந்து கபர்ல வேதனை அடைகிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்க முடியுமே அல்லாஹ்? நாங்க எல்லாம் பெருமா கபர்ல வேதனை அடைகிறத இந்த உலகத்துல சிறு துன்பம் வந்தாலே நம்ம நம்ம பசங்களுக்கு சிறு துன்பம் சிறு வேதனை வந்தாலும் நம்மளால தாங்க முடியல. அவருடைய உம்மதவர்கள் கபர்ல வேதனை அனுபவிக்கிறத முகமது ரசூலுல்லாஹ் தாங்க முடியுமா? ஆனா அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து அவர்களை வைத்து நாங்கள் எல்லாம் நம்புகிறோம். ஈமானோடு தான் எங்களுடைய முடிவு இருக்கும். அந்த முகமது ரசூலுல்லாஹ் பார்த்தது தான் எங்களுடைய முடிவு இருக்கும். ஆக அந்த முகமது ரசூலுல்லாஹ் தான் நமக்கு துஆ கேட்கணும். அந்த பெருமானார் இங்க இருக்கிறாங்க, அந்த பெருமானார்ட்ட தான் நம்ம துஆ கேட்கணும். நம்ம மணமக்களுக்கு சாலிஹான வாழ்க்கையும் சுன்னத்தும் ஜமாத் குழுவில் இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய குழந்தைகளையும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நம்ம எல்லாம் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவோடு அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து உயிர் பிரியக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்க வேண்டும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.